ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, கோடி கோடியாக யார் கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத அதிர்ஷ்ட வாய்ப்பு, அரிய வாய்ப்பு உனக்கு இன்று கிடைத்துள்ளது. உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் வேரோடு ஒழியக்கூடிய நாள் இது. இத்தனை நாள் நீ காத்திருந்த அந்த நம்பிக்கை எப்பொழுதும் வீண் போகாது. உன் துன்பத்தின் கடைசி நாளாக இன்று என்னால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இனி நீ எதை வேண்டினாலும் அனைத்துமே உனக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய சூழல் ஏற்படும். நீ மனம் வருந்த வேண்டிய அவசியமே உனக்கு இல்லை. இது நாள் வரை அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் துன்பங்களையும் அடைந்திருந்தாய். அத்தனையையும் அடைந்ததன் பலனாக நீ அடக்கத்தையும் அறிவையும் பெற்றிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. கஷ்டம் வந்தால் கலங்கி நிற்பது என்றைக்கும் நல்லது அல்ல. துணிந்து நிற்க வேண்டும். உன்னை சுற்றி எத்தனை நிகழ்வுகள் நடந்தாலும் அத்தனையையும் நேர்மறையாக மாற்றக்கூடிய அளவிற்கு நீ அணுக பழகிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் அனைத்து இன்பங்களையும் வெற்றிகளையும் அனுபவிக்க விரும்பும் பொழுது துன்பங்களையும் தோல்விகளையும் கூட ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாம் தயாராகத்தான் இருக்க வேண்டும். உனக்கு அதிகமான வாய்ப்புகள் என் மூலமாக கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அத்தனையையும் சரியாக பயன்படுத்தி அதை உனக்கான வாய்ப்பாக புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு நீ அதில் வெல்ல முயலும் பொழுது உனக்கு வெற்றியும் கிடைக்கும். பிறரிடம் நீ கொடுப்பது எதுவாக இருந்தாலும் அது அன்போடு இருக்கட்டும், உண்மையோடு இருக்கட்டும், நேர்மையோடு இருக்கட்டும். எந்த ஒரு உள்நோக்கத்தோடும் எந்த ஒரு எதிர்பார்ப்போடும் பிறருக்கு கொடுப்பது இருக்கக்கூடாது என்பதை மனதில் வைத்துக்கொள். உன்னை சிலர் தரம் தாழ்த்தி பேசிக்கொண்டிருக்கின்றார்களே, அவர்களுக்கு எல்லா நேரங்களிலும் நீ விளக்கம் கொடுத்து கொண்டு இருக்காதே. அது உன்னுடைய நேரங்களை வீணடிக்கக்கூடிய செயலானது. அவர்கள் தெரிந்தும் புரிந்தும் உன்னை நோகடிக்க வேண்டும் என்றுதான் உன்னை அப்படி பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீ எதையும் புரிய வைக்க வேண்டிய அவசியமில்லை. உயரத்தில் உதிக்கின்ற சூரியனை கூட சில நேரம் நாம் குறைதான் சொல்கின்றோம். வாட்டி வதைக்கின்றது என்று அதையும் ஏசத்தான் செய்கின்றோம். எல்லோருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய அந்த சூரியனையே குறை கூறக்கூடிய சிலர் இருக்கத்தானே செய்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, மனிதனாக வாழ்வது எப்பொழுதும் கடினமான ஒன்றுதான். மனித பிறவி என்பது கடினமான ஒன்றுதான். ஆனால் மனிதாபிமானத்தோடு வாழக்கூடிய மனிதனுடைய நிலை என்றுமே தரம் தாழ்ந்து செல்லாது. தீமைகளை யார் விளைவிக்கின்றார்களோ அவர்களுக்குத்தான் அதனுடைய பலன் கிடைக்குமே தவிர நன்மையை நினைக்கும் உனக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும் என்பதை மறந்தும் போகாதே.
உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் ஒழியப் போகின்றது. நீ விதைத்த நற்பலன்கள் இன்று நல்ல மாறுதல்களை உனக்கு கொடுக்க வந்து விட்டது. துணிவோடு நீ எல்லா காரியங்களையும் செய்ய தொடங்கினால் உன் வாழ்க்கை மிக சிறப்பான அளவிற்கு மாற்றத்தை பெறும். மனிதர்களின் புத்தி இரண்டு விதமாக செயல்படுகின்றது. தேவை என்றால் தேடுகின்றார்கள், தேவை இல்லை என்றால் உதறி சென்று விடுகின்றார்கள். எல்லா நேரங்களிலும் ஒரே மாதிரியாக இருந்து ஒருவரோடு அன்பு பாராட்டும் பொழுதுதான் அந்த அன்பிற்கும் மதிப்பு இருக்கும், அந்த உறவிற்கும் மதிப்பு இருக்கும், அது நிலைக்கக்கூடியதாகவும் இருக்கும். நேற்று நீ பட்ட கஷ்டங்களை எல்லாம் நினைத்து இன்றளவிற்கும் வருந்தி கொண்டு இருக்காதே. இன்றைய தினத்தை உபயோகப்படுத்து. நாளை நீ நலமாக வாழக்கூடிய நாளாக அமையும். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன்னால் முடிந்த அளவு நீ முயற்சிகளை செய்திருக்கின்றாய். நீ யார் என்று பிறருக்கு புரிய வைக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்காதே. அது தானாக உன்னுடைய செயல்களின் மூலமாக புரிய வரும், தெரிய வரும். அப்பொழுது அவர்கள் புரிந்து கொள்ளட்டும். எல்லா நேரங்களிலும் நீ அமைதியை சற்று கை கொள்ள வேண்டும். கோபப்படாமல் இருக்க வேண்டும். நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்க வேண்டும். சூழ்நிலை சரியில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையின் மீது வெறுப்பு கொள்வதும், உன் மீது நீ சந்தேகம் கொள்வதும், உன்னுடைய வாழ்க்கையின் மீது விரக்தி கொள்வதும் இந்த நிலைதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த நிலை உனக்கு எப்பொழுதும் வர வேண்டாம். சூழ்நிலை சரியில்லை என்றால் கூட மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்க வேண்டும். நடப்பதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கின்றது என்று முழுமையாக நம்ப வேண்டும். கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு வீணாக அமர்ந்திருக்காதே. எதிர்காலத்தை நினைத்து பயப்படாதே. இந்த நிமிடம் உனக்கானது. இந்த நொடி உன் கரத்தில் இருக்கின்றது. அதை சரியாக பயன்படுத்திக்கொள். தன்னுடைய பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டியது உன்னுடைய கடமை. வறுமையை தெரிந்து பிள்ளையை வளர்க்க வேண்டும். வெற்றி உன் வாழ்வில் குடிக்கொள்ள வேண்டுமானால் உன்னுடைய திறமையையும் உன்னுடைய உழைப்பையும் உன்னுடைய காலையும் நீ நம்ப வேண்டும். எல்லா நேரமும் பிறர் உதவுவார்கள் என்ற பிறரை சார்ந்திருக்கக்கூடிய எண்ணம் தான் ஒருவரை படுகுழியில் தள்ளுவதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. எல்லா நேரமும் எல்லாரும் உதவி செய்வார்கள் என்று எதிர்பார்க்காமல் உன்னுடைய உழைப்பில் உன்னுடைய திறமையில் நீ முன்னேற முயல வேண்டும். யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. அப்படி மாற நினைத்தால் நீ எல்லோருக்காகவும் எல்லா நேரமும் மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். இறைவனிடம் மட்டும் எதிர்பார்ப்பை வைத்துக்கொள்.
அவன் ஒருவன்தான் ஏமாற்றாமல் உனக்கு வேண்டிய தேவைய உதவிகளை தேவையான நேரத்தில் கை கொடுத்து உதவுவான். மனிதர்களை நம்பும் பொழுது ஏமாற்றம் ஏற்படுகின்றது. ஆனால் இறைவனை நம்பும் பொழுது அந்த ஏமாற்றம் நிச்சயமாக ஏற்படுவது இல்லை. ஒரு விஷயத்தை மனதிற்குள் நடக்க வேண்டும், கிடைக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது உன்னுடைய உள்மனம் அதை நிச்சயம் நம்ப வேண்டும். இறைவனானவன் நடத்தி கொடுப்பான் என்ற நம்பிக்கை அந்த ஆழ்மனதிற்கு இருக்க வேண்டும். மேலோட்டமாக உதடுகளால் வேண்டிக் கொண்டு விட்டு இது எங்கே நடக்கப் போகின்றது என்று ஆழ்மனதில் கூடவே ஒரு ஒலி கேட்பதால் தான் நீ இன்றைய அளவும் கஷ்டப்பட்டு வருவதற்கான மிகப்பெரிய காரணமாகவும் அமைந்து விடுகின்றது. எப்பொழுதும் இறைவனின் மீது துளி கூட சந்தேகம் இல்லாமல் நம்பிக்கையை உன் மனதிற்குள் நீ வைக்க வேண்டும். மனதிற்குள் எதை நினைக்கின்றாயோ ஆழமாக அதுதான் நடக்கவும் செய்யும். நீ நினைப்பதுதான் நடந்து கொண்டும் இருக்கின்றது. மற்றவர்களின் தேவை என்ன என்ன என்று பார்த்து பார்த்து செய்வதில் ஆர்வம் காட்டினாய். ஆனால் உனக்கு ஒரு தேவை என்று வரும் பொழுது உதவிட யாரும் இல்லை என்ற எண்ணம் தோன்றிவிடுகின்றது. நீ உன்னுடைய வாழ்க்கையில் நலமாய் வாழ்வதற்கு, வளமாய் வாழ்வதற்கு வழிகளை இந்த முருகன் நான் செய்திருக்கின்றேன். இனியும் நீ கஷ்டப்பட மாட்டாய். உன் வாழ்வில் கண்ணீர் விட வேண்டிய அவசியம் இல்லை. தேவையற்ற நிகழ்வுகளால் நீ இனி பாதிக்கப்பட போவதும் இல்லை. உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் சௌகரியங்களையும் சௌபாகியங்களையும் கொடுத்து உன்னை நான் நலமாக வளமாக வாழ வைப்பேன். நீ சந்தோஷமாக வாழப்போகின்றாய். அதிர்ஷ்ட வாய்ப்பு உனக்கு கிடைத்திருப்பதால் இனி உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் உன்னை வந்து மகிழ்விக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.